ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 12வது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூரை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி, காலில் வந்து பாதத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். புத்தரகாரகன் தனகாரகன் சொல்லக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். குழந்தை பிறக்கிறது, குழந்தை மூலிமா வந்து ஒரு நல்ல பலனை வந்து அடையிறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, குழந்தைகள் வந்து சாதனையாளர்களாக வர்றது, இதெல்லாமே வந்து குருவுடைய கையில் தான் வந்து இருக்குது. குரு நல்லா இருந்தாருன்னா தான் இந்த குழந்தை பிறப்பே ஏற்படும். குரு எங்காவது ரொம்ப பலகீனமான அமைப்பில் பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தாருன்னா தான் அந்த குழந்தை பிறப்பில் தடை ஏற்படுறது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து குழந்தை பிறப்பே ஏற்படாமல் போகிறதுக்கும் இந்த குரு தான் வந்து காரணம். குரு நல்லா இருந்தார் அப்படின்னா குழந்தை பிறப்பு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா மனித வாழ்க்கையை வந்து அடுத்த பரிணாமத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதே வந்து இந்த குழந்தைங்க தான். அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். பணம் வந்து வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அந்த பணத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். நேர்மையான சிந்தனைக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். குறுக்கு வழியில் வந்து பல பேர் வந்து எப்படி வேணால் சம்பாரித்து எப்படி வேணால் இருந்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க வந்து இப்படித்தான் சம்பாதிக்கணும், இதன் மூலியமாக தான் வந்து நம்ம வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளேயே வந்து பிளான் பண்ணி பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமே வந்து நேர்மையாக தான் வந்து கையாளுவாங்க. நேர்மையான சிந்தனை உடையவங்க யார் அப்படின்னா இந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான். கௌரவத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யார் அப்படின்னா இந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கௌரவ குறைச்சலான ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு உடனடியாக வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் அவங்க வீட்டில் வந்து அந்த சுபகாரியங்கள் வந்து நடக்கும். ஆலோசனை கொடுக்கறதே வந்து குரு பகவான் தான். ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, பணம் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய இடத்துல வந்து வேலை பார்க்குறது, பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறது, அப்புறம் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்கிறது, ஊரில் வந்து ஒரு பெரிய மனிதராக இருந்து தீர்ப்பு சொல்கிறது, இது எல்லாமே வந்து குரு பகவான் தான்.
வட்டி தொழில் பண்ணுறது, தங்க கடை வச்சுருக்கிறது, இது எல்லாமே வந்து குரு பகவானுக்கு உண்டான ஒரு தொழில்கள் தான். குரு பகவான் வந்து பலகீனம் அடையணும். பாவகிரகங்களோடு சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது அவர் தரக்கூடிய நோய்கள் பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலை நோய் வந்து குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு நோய் தான். மூக்கு வியாதி கொடுக்கறதும் வந்து குரு பகவான் தான். மூச்சுடுறதுல வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கறது அந்த குரு பகவான் தான். அதுக்கப்புறம் வந்து கல்லீரல், உடம்புல வந்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதும் குரு பகவானால் தான் வந்து வரும். உடம்புல வந்து அந்த வெயிட் போட்டு அந்த கொழுப்புனால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் குரு பகவான் தான் அதிபதி. மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான திசையாக வந்து இருக்கும். ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் மீன ராசிக்காரங்க வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டிய கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அப்புறம் 3ஆம் எண் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் வந்து குரு பகவானை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு வழங்கும். அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு செய்கிறதும் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வியாழக்கிழமை போய் நீங்கள் அங்கே வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். ஏன்னா அங்கே முருகன் வந்து குருவாகவே வந்து காட்சி தர்றார். அப்படிங்கும்போது வியாழக்கிழமை தோறும் நீங்கள் போய் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மாதத்துக்கு ஒரு டைம் போனீங்கனாலும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு வழங்கும். சரி, இப்போ மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி வந்து ஸ்டார்ட் ஆகி போகுது. ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து ராகுவும் வந்து இருக்கிறார். சனி பகவானுடைய தாக்குதலும் வந்து உங்கள் ராசிக்கு இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ளே ராகு பகவான் இருக்கிறதும் வந்து ஒரு மைனஸான அமைப்பு தான். அதனால எந்த ஒரு செயல்லையுமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் வந்து இறங்கணும். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து லக்ன ரீதியாக வந்து தசாபுத்திகளும் வந்து சரியில்லாமல் 6 குடைவன், 8 குடைவன், 12 குடைவனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு மோசமான பலனை வந்து கொடுத்துரும். அதனால மீன ராசிக்காரங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தை வந்து கடக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் தான் வந்து ஒருத்தங்க வந்து பணத்தை போட்டோம்னா தொழில் தொடங்கி மிகப்பெரிய ஆளாயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலாம், லட்சாதிபதி ஆயிடலாம்னு ஆசை வார்த்தையை சொல்லி எதுக்குள்ளேயாவது கொண்டு போய் பணத்தை போட்டு அந்த பணம் வந்து முடங்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். அதனால் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் மீனராசிக்காரங்களுக்கு. அப்புறம் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்கறது, அந்த வேலை வந்து வாங்கி தராமல் ஏமாத்துறது, நிறைய ஏமாற்றங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வந்து ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, நகை நட்டுகளை வந்து கடனாக கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து ராகு இருக்கிறார், ஆசையை தூண்டுவார். அப்புறம் ஏழரை சனின்னு நடக்கிறதுனால வந்து தேவையில்லாமல் சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்க. 2 பாவகரங்களுடைய தொடர்பு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு இருக்குது. தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா கட்டாயம் வந்து கொண்டு போய் எங்காவது லாக் பண்ணி விட்டுரும். அதனால கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க.
என்ன மீனராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு கெடுபலன் கொடுக்கக்கூடிய 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கடந்த மாதங்களில் வந்து 10ஆம் இடத்துல தான் வந்து இருந்தார். இப்போ வந்து டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து போகிறார். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு எதிரி ஸ்தானாதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அட்டமாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம். எதிரி வந்து பலம் குறைஞ்சு உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து அவர் வந்துடுவார். ஏன்னா 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே வந்து நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து அதுக்கு வந்துடுது. அப்படிங்கும்போது அவர் வந்து கெடுபலன் கொடுக்கக்கூடியவரே வந்து கெடுபலனை வந்து நிறுத்தி வைப்பார், இல்லை உங்களுக்கு வந்து நன்மை செய்வார், ஏதாவது ஒன்றை வந்து பண்ணுவார். ஆனால் கெடுபலன் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ எதிரி இல்லை அப்படின்னாலே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. 3ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால 3ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். இளைய சகோதர ஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் வந்து 3ஆம் இடத்துல தான் இருக்குது. பயணங்களை குறிக்கிறதும் வந்து 3ஆம் இடம் தான். அப்போ ஒரு இடத்துலையே உங்களால் இருக்க முடியாது, ஏதாவது ஒரு பயணங்கள் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கும். புதனுடைய பார்வையும் வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு இருக்குது, சூரியனுடைய பார்வையும் வந்து ராசி அதிபதிக்கு இருக்குது. புதனுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல கல்வி அறிவு, எதையுமே யோசித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, பிளான் பண்ணி செய்வீங்க, திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் ஒருத்தர் ஒருத்தரும் பார்த்துக்கிறாங்க. புதனும் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம். 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா அது வந்து ஒரு நல்ல இடம். அந்த இடத்துக்கு வந்து புதன் போகிறது வந்து ராசி அதிபதியும் அவரும் பார்த்துக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மீன ராசிக்காரங்க வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் அமையறக்குண்டான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பை வந்து கொடுப்பார். ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் சூரியன் வந்து உங்கள் ராசி அதிபதியை பார்க்கறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர், அவர் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து நீச்ச நிலையை வந்து அடைகிறார். கடகத்தில் வந்து அவர் பலம் இழக்கிறார். அவர் பலம் இழக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்து வருவார். யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு பார்வை கொடுப்பார். அப்படிங்கும்போது ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் சந்திராஷ்டம நாள்னு பார்க்கும்போது டிசம்பர் 25, 26 அந்த அன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்கு 8ல் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா டிசம்பர் 25, 26 அந்த 2 நாட்கள் மட்டும் சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால் அந்த 2 நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்தாலும் தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. அப்படி செய்யும்போது தேவையில்லாத மனஸ்தாபங்களை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 5, 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அந்த 2 நாட்கள் மட்டும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். எந்த ஒரு முயற்சி பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். அதனால் அந்த 2 நாட்களை மட்டும் அதிர்ஷ்டமான நாட்கள். அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையவே வந்து கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீனராசிக்காரங்க வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திர நாள் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.